வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். அண்ணாமலையுடைய சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பு தான் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறினுச்சு. நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தால, ஒரு வட இந்திய பாஜக பிரபல அண்ணாமலையை விமர்சனம் பண்ணியிருக்காரு. டெல்லி தலைவர்களை, டெல்லி மேலிடத்தை மிரட்டும் தொனியில அண்ணாமலை எப்படி வந்து பேசலாம்? கட்சியை விட்டு போயிருவேன், விவசாயத்துக்கு போவேன், யாரும் கண்ணை நெத்தி பொட்டில் வச்சு இந்த கட்சியில இருந்து தான் ஆகணும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை எப்படி வந்து பயன்படுத்தலாம்? நீங்க கட்சியை விட்டு போயிட்டீங்கன்னா தமிழகத்துல bjp வளர்ச்சி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு போஸ்ட்போன் ஆகும். ஆனா வளர்ச்சி வராம மட்டும் இருக்காது. ஆனா உங்களுடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சரு இப்படி எல்லாம் பதிவு போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பலர் தேசியத்துக்காகவும் ஆர்எஸ்எஸ்க்காகவும் ஹிந்துத்துவாக்காகவும் நிலைநிறுத்துவதற்காக பல பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால டெல்லி மேலிடம் அவர்களை மறக்க முடியாது, உங்களுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை மறக்க முடியாது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தாரு. நம்ம தெல்ல தெளிவா லைன் பை லைனா நம்ம ஒரு பதிலடி கொடுத்திருந்தோம். டீட்டெயிலாக நம்ம பேசியிருந்தோம். அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு நேற்று போட்ட வீடியோவை பார்த்துருங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை டீகோட் பண்ணியிருந்தாரு. அது அவ்வளவா யாரும் கவனிக்கவே இல்லை. தான் மாநில தலைவராக இருந்த வரைக்கும், இல்லை மாநில தலைவராக இல்லாமையும் சரி, எந்த அளவுக்கு நான் வந்து திமுகவை எதிர்த்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத சிம்பிளா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாருங்க நீட்டா. அதாவது இப்ப மாரிதாசா இருக்கட்டும், கிஷோர் கேசாமி, கல்யாண் ராமன், இது மாதிரியான சில பேர் என்ன பண்றாங்கன்னா அண்ணாமலையையும் திமுகவையும் முடிச்சு போடுறாங்க. திமுகவுக்கு அண்ணாமலை மறைமுகமாக உதவி பண்றாரு, அதனாலதான் எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலத்தை நாலரை கோடி ஐந்து கோடிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வாயில வந்ததை அடிச்சு விடுறாங்க. எதுக்காக அதிமுகவுடனான கூட்டணியை அண்ணாமலை முறித்தாரு? அப்பதான் திமுகவுக்கு நிறைய சீட்ஸ் வந்து கிடைக்கும், அப்பதான் திமுக ஈஸியா வெற்றி பெற முடியும். அதனால அதிமுகவுக்கு எதிராக தேவையில்லாம பேசி கூட்டணியை வேணும்னே உடைச்சாரு அண்ணாமலை. இது மாதிரியான சார்ஜஸை முன்வைக்கிறாங்க. இது இல்லாம இன்னொரு புது விதமான உருட்டு என்ன தெரியுமா? எல்லா மினிஸ்டரை பத்தியும் அண்ணாமலை பேசுறாரு, ஏன் சக்கரபாணி மினிஸ்டரை மட்டும் பேச மாட்டாரு? ஏன்னா அண்ணாமலையுடைய உறவினர் சக்கரபாணி அவர்களுடைய பினாமியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு உருட்டு. இது மாதிரி டிசைன் டிசைனா அண்ணாமலைக்கு எதிராக திமுகவுக்கு அண்ணாமலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் உருட்டிக்கு இருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கும் நல்ல ஒரு கான்டாக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அடிச்சு விட்டு இருக்காங்க. அண்ணாமலை தெளிவா செய்தியாளர் சந்திப்புல என்ன தெரியுமா பேசியிருக்காரு? எந்த தலைவரும் திமுகவை இந்த அளவுக்கு நான் எதிர்த்த அளவுக்கு எதிர்த்தது கிடையாது அப்படிங்கிறத அவர் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. திமுகவை நான் மிக கடுமையாக எதிர்த்ததுனால ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு என் மேல டிஃபமேஷன் கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு திமுக கவர்மெண்ட் வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்களே, கேஸ் போட்டிருப்பாங்களே மேல, அதையும் என் மேல திமுக அரசாங்கம் போட்ட கேஸையும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. என் பக்கத்துல கூட யாரும் வர முடியாது, அவ்வளவு கேசஸ் எனக்கு எதிராக போட்டிருக்காங்க திமுக கவர்மெண்ட். திமுக ஆட்சியில நடந்த எவ்வளவு ஊழல்களை நான் பேசின அளவுக்கு வேற யாராவது பேசியிருக்காங்களா? அண்ணாமலை அளவுக்கு திமுக ஆட்சியில முன்வைக்கப்பட்ட ஊழல் புகார்களை அண்ணாமலை அளவுக்கு வேற யாராவது பேசியிருக்காங்களா? எடுத்து dmk ஃபைல்ஸை வெளியிட்டதுல இருந்து ஆரம்பிச்சு, dmk ஃபைல்ஸ் பார்ட் டூ வெளிவந்ததுல இருந்து ஆரம்பிச்சு, இப்போ மாநில தலைவராக இல்லாத சமயத்திலையும் இப்போ பேடி டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில பத்திரிகையில செய்தி வெளிவந்திருக்குல்ல, நெல்லை டிரான்ஸ்போர்ட் பண்றதுல ஊழல், நூத்தி அறுபது கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல், இந்த டிபார்ட்மெண்டுடைய மினிஸ்டர் சக்கரபாணி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. கல்யாண்ராமன், கோலாகல சீனிவாசு, மாரிதாசு, கிஷோர் கேசாமி எல்லாம் சக்கரபாணிக்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க, அண்ணாமலை கண்டிப்பா பேச மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அண்ணாமலை பேசியிருக்காரு. இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுப்பாங்களா இந்த கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க களத்துல. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. திமுக அரசாங்கத்திற்கு எதிராக அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது மட்டும் இல்லாம தமிழக மக்களுக்கு நம்மளால முடிந்த பல விஷயங்களை கொண்டு வரணும். ஏன்னா சென்டர்ல நம்மளுடைய ஆட்சி நடக்குது, இங்க இருக்கக்கூடிய நிறைய பிரதிநிதிகளை டெல்லிக்கு கூட்டிட்டு போய் அவங்களுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றிருக்கேனா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அதுவும் உண்மைதானே. அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதுல இருந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல நிலக்கரி சுரங்கம் அமைகிறத ரத்தானதுல இருந்து பல விஷயங்கள் அண்ணாமலையுடைய முயற்சினால நடந்ததுதான். ஏன் இப்ப எடுத்துக்கோங்க, என்னன்னா போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை ரயில் முனையமாக மாற்ற மத்திய அரசாங்கம் ஒப்பந்த புள்ளி வந்து இப்ப வந்து வெளியிட்டிருக்காங்க. போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை ரயில் முனையமாக மாத்துறது, அது சார்ந்த கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்த புள்ளி டெண்டர் வெளியிட்டிருக்காங்க. இது என்மண் என் மக்கள் பாத யாத்திரை அப்ப, ஏன்னா போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு உள்ள வருது. வசந்தராஜனோட அண்ணாமலை ரயில்வே மினிஸ்டரை சந்தித்து இந்த கோரிக்கையை முன் வச்சாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்ப நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. ஏன் சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் அலாகேட் பண்ணாங்கல்ல, அதன் பின்னணியிலையும் அண்ணாமலை இருக்காரு. இது மாதிரி பல விஷயங்களை சிவகாசி பட்டாசு தொழிலாளர்கள் பட்டாசு தொழிலாளர்களுடைய கோரிக்கையை டெல்லிக்கு கொண்டு போனார் அண்ணாமலை. இது மாதிரி எல்லா ஃபீல்டுலையும் அண்ணாமலை தன்னால முடிந்த அளவுக்கு டெல்லிகிட்ட பேசி நிறைய விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அப்போ என்னால முடிந்த அளவுக்கு தனி ஒருவனாக ஒரு ப்ராப்பர் எதிர்கட்சியாக நான் வந்து செயல்பட்டேனா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. இந்த விஷயத்த செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை பேசியிருக்காரு. இதை நிறைய பேர் வந்து அவ்வளவா கவனிக்கல. அப்ப இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா உண்மைதான். ஆனா அந்த அண்ணாமலை திமுகவுக்கு ஃபேவரா நடந்துக்கிறாரு அப்படின்னு ஒருத்தங்க பரப்பி விடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பாங்க அப்படின்னு பாஜகவினர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.